அதெல்லாம் எந்த வித்தியாசமும் இல்லை. முதல்ல இந்த முதல் பாயிண்ட் வந்து நமக்கு பிரச்சனையே கிடையாது, அது பொதுவாக உள்ளது, அது யாருக்குமே மாறாது. ரெண்டாவது பாயிண்ட் தான் உங்களுடைய சந்திரன் எங்கே எந்த புள்ளி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு பாருங்கள். அதாவது ராசி புள்ளி எது, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நட்சத்திரம் கிடைக்கும்.
இப்போ இது வந்து நம்ம பிறந்த ஜாதகத்தோட வந்து எடுத்ததா இல்லைன்னா கர்ப்பத்தில்?
சரியா? ரெண்டுல எதனாலும் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும்
ஆ.
ரெண்டுமே ப அது
ரெண்டுமே பயன்படுத்திக்கலாம், தப்பு கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும்
இல்லை, அப்புறம் அந்த மாதிரி ஜாதகம் பார்த்தீங்கன்னா வந்து இதில் மாறும்ல?
அது வந்து பட்சி கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்கு தான் அந்த ஜாதகம், சில விஷயத்துக்கு தான் அது ஆகும், சில விஷயத்துக்கு இந்த ஜாதகம் தான் நம்ம
ம்.
எந்த ஜாதகங்க ஐயா?
பயன்படுத்த வேண்டியிருக்கும்.
கரூர் ஜாதகம்.
ஆமாம்,
இப்போ இதில் எது நூறு சதவீதம் வேலை செய்யுங்க?
ரெண்டுமே வேலை செய்யும், ரெண்டுல எதனாலும் எடுத்து செயல்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க.
சரியா?
இல்லை, என் சந்தேகம் என்னன்னா, இப்போது கருவுன்னது அதுலேருந்து தானே மெயினாக வந்து ஜாதகமே வந்து எடுக்கணும் நீங்கள்.
அடுத்து ஆமாம், இப்போ இது கரு ஜாதகத்தை தானே எடுத்துருக்கோம்.
இப்போ வந்து நம்ம இது எடுத்திருக்கு.
ம்,
இப்போ வரவங்க வந்து தெரியாதவங்க வந்து இந்த எழுதி வச்சிருக்க ஜாதகம் தானே இது பண்ணுறாங்க.
அது நம்ம ஜாதகத்தில் வந்து சொல்லணும்.
ஆ.
கருவில் உருவான நேரத்தை எடுத்து அதுலேருந்து ஜாதகம் கழிச்சு எடுங்க.
அது வந்து நம்ம பிரிக்கணும் இல்லையா?
இல்லை, இப்போ நம்ம அதையே பயன்படுத்தினாலும் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வேலை செய்யும்.
ஆ.
பிறந்த நேரத்தை ஜாதகத்தை வச்சாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் வேலை செய்யும்.
ம்.
இது நூறு சதவீதம் வேலை செய்யும். இது நமக்குள்ளார இருக்கட்டும், கிளாஸுக்கு வந்து கொடுக்குறதுல இருக்கட்டும். மற்றது அவங்க தனிப்பட்ட முறையில் வீடியோவில் இருக்கிறத அவங்க வந்து அதை எடுத்து பயன்படுத்தினா போதும். சரியா? இப்போ இந்த மூணு பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டோமா? இனி அடுத்தது நாலாவது ஒரு நட்சத்திர புள்ளி கண்டுபிடிக்கணும். என்ன அப்படின்னா, இப்போ இங்கே நமக்கு ஒரு ரெக்கார்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? ம், நமக்கு இப்போ மூ மூணு பாயிண்ட் வந்து மூணு நட்சத்திரம் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. மொத்தம் வந்து நாலு நட்சத்திரங்கள் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடியது. மொத்தம் நாலு நட்சத்திரங்கள் நம்ம தேவைகளை நிறைவேற்றி தரும். ஒரு ஜாதகத்தில் இருபத்தேழு நட்சத்திரத்தில் நமக்கு ரொம்ப ஆகுற நட்சத்திரம் எதுன்னு சொன்னால் இந்த நாலு நட்சத்திரம் தான். அதாவது நம்ம பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தர்றது. சரியா? நல்ல நட்சத்திரங்கள் நிறையா இருக்குது. நம்ம வேண்டுதல்களை நம்மளுடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்கறது இந்த நாலு நட்சத்திரம் தான்.
ம்.
இதை நல்லா எல்லாருமே கணக்கு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? இப்போ நம்ம அதில் மூணு நட்சத்திரத்தை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நாலாவது நட்சத்திரம் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த நாலாவது நட்சத்திரம் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ இதெல்லாம் ஒரு கணக்கில் நம்ம எடுத்துட்டோம், கணக்கு போட்டு எடுத்தாச்சு. ஆனால் இந்த நாலாவது நட்சத்திரம் மட்டும் அவங்க அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ ஒருத்தருக்கு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை. அப்போ எனக்கு உடம்பு சரியாகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா லக்னம் தான் அவங்க. அப்போ என்ன பண்ணணும்? லக்னத்தில் தான் எடுக்கணும். புரியுதா? லக்னத்தை எடுத்துக்கணும். இந்த லக்னத்தில் நடுவில் ஒரு நட்சத்திரம் இருக்கும்ல, நீங்கள் ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க, அதில் நடுவில் ஒரு லக்னம் இருக்கும்ல, அது நீங்கள் பிறந்த நட்சத்திரமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாச்சும் ஒரு நட்சத்திரமாக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அப்போது இந்த ஜாதகப்படி லக்ன புள்ளி பூராடம் தான்.
இதில் என்னென்ன இருக்கும்? உத்திராடம் இருக்கும்,
பூராடம்.
இங்கே வந்து மூலம் இருக்கும்.
பூராடம்.
அப்போ மூலம், பூராடம், உத்திராடம் மூணு இருக்கும். இதில் நடு நட்சத்திரத்தை நாம் எடுத்துக்கணும். இந்த நட்சத்திரத்துக்கு பதினோராம் வீடு. இந்த பூராடம் தான் நம்மளோட தேவை, நம்மளோட ஆசை என்னவோ அது பூராடம். சரியா? நம்ம பிறந்த லக்ன புள்ளி இருக்கு இல்லையா, அது அதுல இருந்து பதினோராவது வீடு நம்ம எடுத்துக்கணும். ஒன்று ரெண்டு மூணு, இதான் பதினோராவது வீடு. சரியா? இப்படி இருந்தீங்கன்னா தெரியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. பதினோராவது வீடு நாம் முதல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆசைகள் அபிலாஷைகள் தேவைகளை நிறைவேற்றி தர்றது இந்த பதினோராவது வீடு தான். அப்போது உங்களுக்கு உடம்பு சரியாகணும், அல்லது உங்கள் நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு டென்ஷன் குறையணும், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதினோராவது வீட்டில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரத்தை நாம் தேர்ந்தெடுத்துக்கொள்ளணும். புரியுதா? இப்போ உங்கள் சம்மந்தப்பட்ட, அதாவது உங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அது எதை குறிக்கும்? லக்ன புள்ளியை தான் குறிக்கும். நீங்கன்னா லக்னம்னா என்ன?
நம்ம
நீங்கள் தான். அதுக்கு பதினோராவது வீட்டில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம். சரி, இப்போ இப்படி எடுத்துக்கோ. ஒருத்தருக்கு பண பிரச்சனையாக இருக்குது. அப்போ பணம் எந்த வீடு? ரெண்டாம் வீடு.
இரண்டாம்
தனம்,
தொழில்,
குடும்பம்,
வாக்கு,
வாக்கு,
கல்வி,
கல்வி, இது நிறையா போகும். அதாவது ஒரு ஆயிரத்துக்கு மேலே போகும். நம்ம இப்போ மெயினாக இந்த ஒரு நாலு விஷயத்தை எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு பண பிரச்சனையாக இருக்குது, அப்போ நீங்கள் எதை எடுத்துக்கணும்?
ரெண்டாவது
ரெண்டாவது வீட்டை எடுத்துக்கணும். ரெண்டாவது வீட்டுக்கு பதினோராம் வீடு எது? ரெண்டாவது வீட்டுக்கு பதினோராம் வீடு. அப்போ ரெண்டாம் வீடு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. இதுதான் ரெண்டாம் வீட்டுக்கு பதினொன்று. லக்னத்துக்கு பதினொன்று இல்லை. நம்ம தேவை தனம் அப்படி, நம்ம பணம் தான் நமக்கு பிரச்சனையாக இருக்குன்னா ரெண்டாம் வீட்டுக்கு பதினோராம் வீட்டை எடுக்கணும். அதே மாதிரி இப்போ இங்கேயும் ஒரு மூணு நட்சத்திரங்கள் இருக்கும். இந்த மூணு நட்சத்திரத்தில் நடு நட்சத்திரம் என்ன வரும்?
அனுஷம்.
அனுஷம் வரும். அப்போ பணம் உங்களுடைய பிரச்சனையாக இருந்துச்சுன்னா நீங்கள் எடுக்க வேண்டிய என்னது என்னது உங்களுடைய லக்னத்துக்கு. நான் இந்த உதாரண ஜாதகத்தை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் எடுக்கும்போது அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் எங்கே இருக்கோ அதுக்கு ரெண்டாம் வீடு தனம். அல்லது ஒரு குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, அதை தீர்க்கணும், அதுவும் எங்கே இருக்கு? ரெண்டாம் வீடு. ஒரு வாக்கு, அதாவது படிப்பு, கல்வி, ஒரு படிப்பு, கல்வி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சரி வையே இதுக்குள்ள நடத்திட்டு முழுசாக திரும்பி ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாம் வீட்டுக்கு பதினோராம் வீடு. இப்போ குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, குடும்பம் ஒரு ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்? அதே தான். அப்போது இந்த பதினோராம் வீட்டில், இந்த ரெண்டாம் வீட்டுக்கு பதினோராம் வீட்டில் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணோம்னா தனம், குடும்பம், வாக்கு, கல்வி இதெல்லாம் நல்லா வரும். சரி, அடுத்தது மூணாம் வீடுனா முயற்சி ஸ்தானம். இது வந்து என்னது? முயற்சி, வீரியம். சரி, அப்போ நம்மளுடைய மூணாவது வீடு. இப்போ நம்ம ஒரு முயற்சி செய்கிறோம், ஏதோ ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணலாம், இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். அந்த முயற்சி வெற்றி அடையணும்னா இந்த முயற்சி ஸ்தானத்துக்கு பதினோராம் வீடு. புரியுதா? முயற்சி ஸ்தானத்துக்கு பதினோராம் வீடா எது வரும்? லக்னமே வரும். அப்போ உங்கள் லக்னத்தில் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கான விஷயங்கள் எல்லாம் செய்யணும். அது என்னென்ன செய்யணுன்றதெல்லாம் நம்ம பின்னாடி தர்றேன். இப்போ எப்படி எடுக்கணும் அப்படின்றது சரியா? இப்போ ஒரு வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தமாக வேணும். நாலாம் வீடு. எனக்கு ஒரு வீடு கட்டணும், என் வீடு பாதியில் நிற்கிது, நான் அந்த வீட்டை வந்து முழுசாக கட்டி முடிக்கணும் அப்படின்ற மாதிரினா வீடு, வண்டி, வாகனங்கள் சம்மந்தமாக ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கும்னா நாலாம் வீடு. அதே மாதிரி தாய், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மா என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவங்க சேரணும் அப்படின்னா நாலாம் வீட்டை எடுக்கணும். நாலாம் வீட்டுக்கு பதினொன்றாம் வீடு என்னது? ரெண்டு. அதில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரத்தை எடுக்கணும். புரியுதா? இப்போ அடுத்தது குலதெய்வம் இல்லை, குலதெய்வத்தோட அருள் இல்லை, ஒரு குடும்பத்தில் வந்து நம்ம வாழ முடியலை, சொந்த ஊரில் இருக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்குது, குழந்தைகள் இல்லை, இல்லை குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, அவங்க நல்லா வாழணும் அப்படின்ற சூழ்நிலை வந்துச்சுன்னா லக்னத்துக்கு அஞ்சாம் வீடை எடுக்கணும். அந்த அஞ்சாம் வீட்டுக்கு பதினொன்றாம் வீடு எது? லக்னத்துக்கு மூணாம் வீடு தான் அஞ்சாம் வீட்டுக்கு பதினொன்றாம் வரும். அப்போ இதில் நடுவில் வரக்கூடிய நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்தை எடுத்து செயல்படுத்தினால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அடுத்தது ஆறாம் வீடு, கடன் இருக்கு, கடன் எனக்கு தீரவே மாட்டேங்குது. அதே மாதிரி நோய் இல்லை எதிரிகள் தொந்தரவு, கடன், நோய், எதிரி, இது வந்து ஆறாம் வீடு. அப்போ அந்த ஆறாம் வீட்டுக்கு பதினோராம் வீடு எது?
நாலாவது.
நாலாம் வீடு. இப்போ நாலாம் வீட்டில் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து செயல்படுத்தினால் இந்த நோய், கடன், எதிரி, இந்த தொல்லையெல்லாம் தீந்துடும். ஒரு ஜாபுக்கு போகணும், ஒரு வேலைக்கு போகணும், எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம், ஆறாம் வீடு. அடுத்தது ஏழாம் வீடு. ஒருத்தருக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, அல்லனா கல்யாணம் நடந்தால் பிரிஞ்சு போயிட்டாங்க, மனைவி சொன்ன பேச்சை கேட்கல, இல்லை கணவன் சொன்ன பேச்சை கேட்கல. அப்போ என்ன பண்ணணும்னா லக்னத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு பதினோராம் வீடு, அப்போ அஞ்சாம் வீடு.
அஞ்சாவது.
அஞ்சாம் வீட்டில் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம என்ன செய்ய சொல்ல போகிறோமோ நம்ம அதை பற்றி பேச போகிறோம். அதை செஞ்சுட்டு வந்தால் கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, அதே மாதிரி வந்து நண்பர்கள் வந்து ஏமாற்றாமல் இருக்கிறதுக்கு, நல்ல நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு, இதெல்லாம் சமூகத்தில் ஒரு மரியாதை கிடைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் ஏழாம் வீட்டுக்கு பதினோராம் வீடாக எடுத்து அதில் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். இதுதான் அந்த நாலாவது பாயிண்ட்டு. சரியா? அடுத்தது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வேணும், இல்லை நம்ம ஒரு ஏதோ ஒரு பெரிய விஷயம் எதிர்பார்த்துட்ருக்குறோம், அல்லது ஷேர் மார்க்கெட்டு அந்த மாதிரி புதையல் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கணும்னா இதெல்லாம் என்னது? எட்டாம் வீடு. அல்லது அசிங்கம், அவமானம், இதெல்லாம் நமக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கா, அப்போ அதெல்லாம் என்னது? எட்டாம் வீடு தான். இந்த எட்டாம் வீட்டுக்கு பதினோராம் வீடு எது? ஆறாம் வீடு.
ஆறு.
ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரத்தை செயல்படுத்தினோம்னா நமக்கு திடீர் அதிர்ஷ்டம், வாழ்க்கை திடீர்னு மாறுறது, எதிர்பாராத தனவரவு, அது மாதிரி வெளிநாட்டில் போ போகிறது, தலைமுறை வாழ்க்கை, வெளியூரில் போய் நல்லா பெருசாக வாழ்கிறது, பெரிய முயற்சிகளில் வந்து ஜெயிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த எட்டாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை நம்ம செயல்படுத்தணும்.
இப்போ எட்டாம் வீட்லேயும் அந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா?
அதெல்லாம் பற்றியெல்லாம் இங்கே என்ன கிரகம் இருக்குன்றதே இங்கே தேவையில்லை.
ஆ, ஆறாவது வீட்லேருந்து எடுத்து கணக்கு எடுத்து.
உனக்கு லக்னமும் இந்த கிரகங்களே நமக்கு தேவையே இல்லை, இது உள்ளே இருக்கிற கிரகங்களே தேவையில்லை.
ம்.
லக்னம், அதுக்கப்புறம் நம்ம அந்த வீடுகள் தான், எத்தனாவது வீடு, ரெண்டாவது வீடு, மூணாவது வீடு, அப்படி தான் கணக்கு போடணும். அடுத்தது தந்தைக்கு அதே மாதிரி லாபம்.
ம்.
நாம் ஏதோ ஒரு தொழில் செய்கிறோம், லாபமே எனக்கு வரமாட்டேங்குது, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அல்லது அப்பா பிரிஞ்சிருக்கிறாரு, இல்லைன்னா தகப்பன் வழி சொத்து கிடைக்காமல் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ம்.
அதாவது தகப்பன் வழிகளில் வரக்கூடிய விஷயங்கள்ல எனக்கு நிறையா பிரச்சனைகள் இருக்குது, தடைகள் இருக்கா. அப்போது இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு பதினோராம் வீடு எது? ஏழாம் வீடு.
ஏ.
ஏழாம் வீட்டில் நடுவில் ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த நட்சத்திரத்தை செயல்படுத்திட்டோம்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும்.
ம். ம்.
ஓகேவா? அடுத்தது பத்து, இது என்னது? தொழில். தொழில், வியாபாரம், அந்த மாதிரி பெரிய லெவலில் செய்கிறதுக்கான இடம். இங்கே என்ன பண்ணலாம்? அதே தான், இங்கே பிரச்சனை இருக்குதுன்னா, தொழில் தடையாக இருக்குது, நான் ஒரு புது தொழில் தொடங்க போகிறேன். என்னைக்கு தொடங்கணும்? ஒரு புது தொழில் தொடங்குறோம்னா இந்த நட்சத்திர இந்த வீட்டுக்கு பதினோராம் வீட்டில் நடுவில் இருக்கும்ல ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு தொடங்கணும்னா, தொழில் தொடங்கினோம்னா அந்த தொழில் சிறப்பாக இருக்கும். ரைட்டா? அடுத்தது பதினொன்று. இதுதான் ஏற்கனவே சொல்லிட்டோம், நம்ம தேவைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுறதுக்கு. நம்ம தேவைகள் எல்லாம் நிறைவேறணும். என்ன பண்ணுறது? இந்த பதினோராம் வீட்டுக்கு பதினோராம் வீடு எது வரும்? ஒன்பதாம் வீடு. அதில் நடுவில் வர நட்சத்திரத்தை பயன்படுத்தினோம்னா உங்களுடைய எல்லா ஆசைகளும் நிறைவேறும். பன்னெண்டு பன்னெண்டு என்னது? ஒரு வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது, வெளிநாட்டின் மூலமாக வருமானம் வர்றது, நல்ல தூக்கம் வர்றது, நம்மளுடைய சந்தோஷங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது இந்த பன்னெண்டாவது வீடு தான். ஒரு மனுஷனுடைய சந்தோஷங்களை அதிகப்படுத்தி கொடுக்கறது, அதை முடிவு பண்ணுறதே பன்னெண்டாம் வீடு தான். ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், ஒரு நான் வெளிநாட்டிலேருந்து எனக்கு பணம் வரணும், வெளிநாட்டுக்கு நான் போகணும், வெளிநாட்டில் போய் நான் செட்டில் ஆகணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம என்ன எடுக்கணும்னா பன்னெண்டாம் வீட்டு எடுக்கணும். பன்னெண்டாம் வீட்டுக்கு பதினொன்றாம் வீடு என்னது? பத்து. பத்துக்கு பத்தாம் வீட்டில் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை இயக்கணும்னா நமக்கு பன்னெண்டாம் வீடு ஆக்டிவேட் ஆகும். அதாவது இப்போ உங்களுக்கு உங்களை பற்றின விஷயங்கள் ஏதாச்சும் வேணும் நடக்கணும்னா ஒன்றாம் வீட்டு எடுக்கணும். குடும்பம், தனம், வாக்கு, கல்வி இதில் நீங்கள் ஏதாச்சும் ஜெயிக்கணும்னா ஜெயிக்கணும்னா ரெண்டாம் வீட்டுக்கு பதினோராம் வீட்டு எடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அது சக்ஸஸ் ஆகணும், வெற்றி அடையணும், அதுக்கு உங்களுக்கு தைரியம் வேணும். சில பேருக்கு தைரியமே இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த மூணாவது வீட்டு ஆக்டிவ், மூணாம் வீட்டுக்கு பதினோராம் வீடு லக்னத்தில் இருக்கக்கூடிய லக்ன பாவத்தில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரத்தை இயக்குனாலே இவங்களுக்கு தைரியம் வீரியம்லாம் தானாக வந்துடும். சில பேர் இந்த தற்கொலை முயற்சிலாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த பதினோராம் மூணாம் வீட்டுக்கு பதினோராம் வீடு என்னது? லக்னம். லக்னத்தில் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கான காரியங்களை நம்ம செஞ்சோம்னா இந்த தற்கொலை பண்ணிக்கிற எண்ணம் அந்த இதெல்லாம் வந்து மாறி அவங்களுக்கு தைரியம் வீரியம் தானாக வந்துடும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த அது எந்த பாவமோ அந்த பாவத்துக்கு பதினோராவது பாவத்தை எடுத்து அதில் நடுவில் இருக்கிற நட்சத்திரத்தை இயக்கணும்னா நாம் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். நாம் சகல சந்தோஷங்களை அனுபவிக்கலாம். இதுதான் நாலாவது நட்சத்திரம். இது வந்து என்னது? தேவை நட்சத்திரம். இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இது பொறுத்த வரைக்கும் மட்டும் வந்து இது என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாறும். அப்போ நமக்கு இப்போ நாலு நட்சத்திரங்கள் நமக்கு மொத்தமாக கிடைக்கும். ஒன்று காலபுருஷனுக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம். ரெண்டாவது உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் ராசி புள்ளி, அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதுலேருந்து இருபத்தி நாலாவது நட்சத்திரம். அடுத்தது நம்மளோட உங்களோட லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் நடுவில் இருக்கக்கூடிய சூட்சம நட்சத்திர புள்ளி. நாலாவது உங்களுக்கு என்ன தேவையோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும், எல்லாருக்கும் ஒரே தேவை இல்லை. அப்போ அதுக்கு எந்த நட்சத்திர புள்ளி? இந்த நாலும் தான். இந்த நாலு நட்சத்திரத்தையும் ஒருத்தர் வாழ்நாளில் இயக்கிட்டே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும்.
இந்த நாலு நட்சத்திர புள்ளி இருக்கு இல்லையா, நாலு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இதுக்கான உணவு என்ன, மரம் என்ன, இதுக்கு என்ன தானம் பண்ணணும், எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், இந்த டீட்டெயில் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த நட்சத்திரம் இயங்க ஆரம்பிச்சிடும். இதை நாம் வந்து செய்ய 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 இந்த நட்சத்திரத்துக்கான காரியங்களை நாம் செய்ய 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 என்ன ஆகும், இந்த நட்சத்திரம் நல்லா இயங்க ஆரம்பிச்சிடும். நல்லா இயங்கிடுச்சுனாலே இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும். நமக்கு நம்மளுடைய என்ன தேவைகளோ அத்தனை தேவைகளையும் இந்த நாலு சூட்சம நட்சத்திரத்தை யாருக்கு தெரியுமோ, இந்த சூட்சம நட்சத்திரம் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்க இந்த நான் அந்த நட்சத்திரத்தை எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ண அதுக்கான எப்படி செயல்படுத்தணுன்றதை தெரிஞ்சிருச்சுன்னா அவங்கள யாராலையும் எதாலையும் தோற்கடிக்க முடியாது. அவங்க தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகிக்கிட்டே இருக்கும்.